Maha Kumbh மேளாவில் வைரலான மோனலிசா இப்போ பாருங்களேன் பாலிவுட் படத்தில் ஒப்பந்தமாயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. மகா கும்பமேளாவில் 16 வயசுடைய பாசி மாலை, ஊசி மாலை, ருத்ராட்சங்கள் விற்கக்கூடிய மோனலிசா போஸ்லே என்ற பெண் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருந்தாங்க. திரை நடிகைகளை போல இல்லாமல் யதார்த்தமான அழகோட மிளிரும் மாநிலத்தில் தனித்துவமான கண்களோட ஊசி மாலைகள் விற்கும் இவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சுன்னா பாருங்களேன் அந்த டைமில். ஸோ நிறைய பேர் இவங்ககிட்ட செல்ஃபி எடுக்க வர்றதும், இன்டர்வியூ எடுக்க வர்றதும், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதும்ட்டு நிறைய வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் விரக்தி அடைஞ்ச மோனலிசா வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பயந்து அவங்கள சொந்த ஊருக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. நீ இனிமேல் இங்கே ஊசி மாலை, பாசி மாலை எதுவுமே விற்க வேணாம், ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் செல்ஃபி எடுக்கிறன்ற பேரில் எல்லை மீறி இருக்கிறாங்க. ஸோ பாதுகாக்கணும் பெண் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள அங்கேருந்தே வந்து அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த டைமில் பாருங்களேன், இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா மணிப்பூரில் நடந்த ஒரு நிஜ வாழ்க்கை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு டைரி ஆஃப் மணிப்பூர் திரைப்படத்தில் மோனலிசாவை ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாராம். இதில் மோனலிசா ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குது. மத்திய பிரதேச மாநிலம் மகேஸ்வரில் இருக்கக்கூடிய மோனலிசா வீட்டுக்கே இவர் நேரில் போயிட்டு, அதாவது இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா அவங்கள மீட் பண்ணி ஸோ இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ மோனலிசாவுக்கு ஹாப்பி ஆகிட்டுருக்கு. இதுக்காக நான் கடினமாக உழைப்பேன், என்னுடைய வேலையை நான் ப்ராப்பராக பார்ப்பேன் அப்படின்ட்டு மோனலிசா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படப்பிடிப்பு பிப்ரவரியில் தொடங்கி மார்ச் இல்லைனா ஏப்ரலில் முடியும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ சோஷியல் மீடியாவில் மோனலிசாவுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. ஜாக்பட் அடிச்சிருக்கு மோனலிசாவுக்கு. ஒரு ஃபோட்டோ மூலியமாக பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். ஆக்சுவலி பாருங்களேன், அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோக்கும் வீடியோக்குமே ஒரு கட்டத்தில் விரக்தி ஆகிட்டுருக்கிறாங்க மோனலிசா. ஸோ பாப்புலர் ஆகிறது, எல்லாரும் நம்ம கூட நிற்கிறது, இதெல்லாம் எனக்கு ஆரம்பத்தில் பிடிச்சிருந்தது. ஆனால் போக போக இதுவே எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு, எனக்கு டோட்டலாக வந்து மூட் அவுட் பண்ணுற மாதிரியே இருந்தது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு வீடியோக்கும் ஃபோட்டோக்குமே இப்படி இப்போ மோனலிசா வந்து பெரிய படத்தில் நடிக்க போகிறாங்க, நடிகையாக வலம் வர போகிறாங்க. ஸோ எப்படிப்பட்ட செல்ஃபி, ஃபோட்டோஸு, வீடியோஸ் இதுக்கெல்லாம் எப்படி இவங்க கோஆப்ரேட் பண்ண போகிறாங்க, அந்த புது உலகம், அந்த திரை உலகம்ன்றது இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கும் அப்படின்றது தெரியல. வெயிட் பண்ணுவோம். எப்படி படம் போக போகுது, எப்படி ரிலீஸ் ஆக போகுது, அதில் எந்த அளவுக்கு இவங்களுடைய பேர் வெளியே வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.